Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோவில் ஸ்பெஷல் மரச்சினி கிழங்கு மசியல், மரவள்ளி கிழங்கு, கம்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கு மசியல் சாதத்தோட ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். தண்ணியில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணும்போது நடுவில் இருக்கக்கூடிய தும்பு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை நீக்கி எடுத்துக்கோங்க. சட்டி அல்லது குக்கரில் மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு எடுத்து லேசாக சாப்பிட்டு பார்க்கும்போது கசப்பாக இருந்ததுன்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தண்ணியை அப்புறப்படுத்திட்டு திரும்ப தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வேகட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் 10லேருந்து 15 பல் பூண்டு, காரத்துக்கேற்ப 1 அல்லது 2 மிளகாய் வத்தல் சுட்டு சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் மிளகு. சாதத்தோட்ட எடுக்கிறதால காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கிறதா இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன பீஸ் புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு தண்ணி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோடவே தேங்காய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் அன்றைக்கி தேங்காய் எதுவும் சேர்க்கலை. தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் 1/4 கப்லேருந்து அரை கப் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி வடிக்க வேண்டிய தேவையில்லை, அப்படி இருக்கட்டும். இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சாதத்தோட சாப்பிட்றதால முக்கால்வாசி மசிச்சு எடுத்துக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் அப்புறமா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இருந்தால் பாதி போல் மசிச்சா போதும். கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். தேவைக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். 1லேருந்து 1.5 டீஸ்பூன் கடுகு சேர்த்து தேங்காய் எண்ணெயில் தாளித்து கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். மீன் குழம்பு சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.